அனைத்து பாக்கு சாகுபடி விவசாயிகள் மற்றும் பாக்கு வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இன்னைக்குங்க 29-7-2025 செவ்வாய்க்கிழமைங்க. இன்னைக்கு 1081 கிலோ பாக்கு பழம் மற்றும் பாக்கு வறண்ட காய்ங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற கோபிச்செட்டிப்பாளையம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் விற்பனையாக இருக்குதுங்க. இதில் பாக்கு காய் பார்த்தீங்கன்னா தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ அதிகபட்சமாக 200 ரூபாய்க்கு ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது நம்ம பாக்கு காய் நல்லா வறண்ட பாக்கு காய்ங்க ஒரு கிலோ 200 ரூபாய்க்கு கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தபடியாங்க நம்ம பாக்கு பழம்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக 138 ரூபா 55 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ பாக்கு பழம் 147 ரூபா 55 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. விவசாயிகள் இல்லைங்க, உங்கள் பகுதியில் பாக்கு மரத்தை வந்து அப்படியே குத்தகை கொடுத்துருப்பீங்க. அதில் இல்லை வந்து பாக்கு பழத்தை ஒரு வெட்டுக்கு வந்து நீங்கள் வந்து பாக்கு பழத்தை வந்து எடை கொடுப்பீங்க. உங்கள் தோப்பில் வந்து எவ்வளோக்கு பாக்கு பழம் வெட்டி எடை போட்டு ஒரு கிலோவுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படிங்கிற தகவலை உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்டாக பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.